HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜோதிடர் சாய் கணேஷ் பேசுகிறேன். நம்ம இந்த 2026 இந்த ஆங்கில வருடத்துக்கான ஒரு பொதுவான ஒரு பொது பலன்களை நம்ம பார்த்துடலாம் முதல்ல. அதுக்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கும் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொது பலன்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இந்த வருடம் ஆரம்பிக்குது இல்லையா, இந்த 2026 ஜனவரி வருடம். இந்த 2026 ஆரம்பிக்கும் போது என்னென்ன கிரக நிலைகள், என்ன ராசி நட்சத்திரன்றது முதல்ல நம்ம பொது பலன்லாம் நம்ம முதல்ல பார்த்துடலாம். ரிஷபராசிக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது ரிஷபராசிக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோடைய இந்த பலன்களும் சனியோட பலன்களுமே ரொம்ப சாதகமாக இருக்குது. பொதுவாகவே ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி, அதாவது 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதுவே மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு. அதை தவிர பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி, அதாவது 8க்கும் 11க்கும் அதிபதியான குரு பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக அஷ்டமாதிபதி 2ல இருந்தால் என்னன்னு கேட்டிங்கன்னா நிதி நிலைமை பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் கோச்சாரத்தில் வரும்போது பொதுவாகவே 8ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்துக்கு சம்மந்தப்படும் போது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குரு சனி ப்ளஸ் இந்த ராகு இந்த 3 பேரோட அமைப்பில் இந்த குரு சனியுடைய இந்த கிரக ரீதியான இந்த வருஷம் பெயர்ச்சிகள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. குரு பெயர்ச்சிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ராகு கேது பெயர்ச்சி வந்து இப்போதைக்கு உங்களுக்கு 10ல் இருக்கக்கூடிய ராகு வந்து வேலையில மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை கொடுத்துருப்பாரு. ஏன்னா 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால சுகஸ்தானத்துல கேது இருக்கக்கூடாது. பொதுவாகவே 4ஆம் இடத்துல கேது இருந்தாருன்னா அந்த சுகஸ்தானத்தை ரொம்ப பாதிக்க வைப்பார். That means என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்றது, ஒரு குழப்பமான மனநிலையும் கொடுத்துட்டு நம்ம வந்து நம்ம ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருப்போம். அதுக்கான எதுக்காக ஓடுறோம் எதுக்காக உழைக்கிறோம்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுப்பாரு இந்த 10ல் இருக்கக்கூடிய ராகுவும் 4ல் இருக்கக்கூடிய கேதுவும். பொதுவாக உத்தியோகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் வந்து படிப்படியாக ஒரு வேலையில் ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டா. இப்போ நீங்கள் ஒரு ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல ப்ரமோஷனை எதிர்பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு கூட்டு தொழில் பண்ணுறீங்க, இல்லை தனியாக பிஸ்னஸ் பண்ணாலுமே சரி, உங்கள் கூட்டு தொழில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தனித்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலுமே சரி, நீங்களே ஓனராக இருக்கீங்கன்னா கூட இந்த வருஷம் மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல சம்பாத்தியத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷமாக ரிஷபராசிக்கு அமையும். அதே மாதிரி எதிர்பாராத சம்பள ஒரு உயர்வு கிடைக்கும். இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பாராத சம்பள உயர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு 2ல் இருக்கிறாரு இந்த வருஷம். ஒரு ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு, இது வரைக்கும் நீங்கள் ஒரு ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ப்ரமோஷன் வந்து உங்களுக்கு ஜூன் மாதத்துக்குள்ளே டக்கு டக்கு டக்குன்னு கிடச்சிரும். ஜூன் மாதத்துக்கு பிறகு அப்படியே இப்போ எங்களுக்கு எனக்கு இல்லை சார் ஜூன் மாதம் வரைக்கும் எனக்கு ப்ரமோஷனே வரல சார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜூன் மாதத்துக்குள்ளேயே யார் யாருக்குள்ள ப்ரமோஷன் கிடைக்கக்கூடியதுக்கு நீங்கள் எதிர்பார்த்து அந்த அளவுக்கு உழைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ப்ரமோஷனை அந்த குரு கொடுத்துருவாரு. அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ இந்த மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்தில் குரு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த முயற்சிகளை நம்ம எவ்வளோதான் நமக்கு முயற்சி பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோ வேலைகள் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு மந்தத்தன்மையாக தான் இருக்கும். நம்மளால முயற்சியில் ஈடுபட முடியுமே தவிர அந்த முயற்சிக்கான வெற்றி கிடைக்காது. அப்போ ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலன்கள் இருக்குது. ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் இடத்துல கூட முயற்சியில் சின்ன சின்ன பிரச்சனைகள், உங்கள் ஒரு உங்களுக்கு சொல்கிறது உங்களோட அண்ணன் தம்பி உங்கள் ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகள் சில விஷயங்கள்லாம் நடக்குமே தவிர வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பயுமே இந்த வருஷம் மிகப்பெரிய ஒரு லாபமும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வருஷத்துல வந்து நீங்க கூட்டுத்தொழிலை பார்த்து உங்களுக்கு லாபம் வந்தாலுமே இந்த கூட்டுத்தொழில் இருக்கிறவங்க சில விஷயங்களை வந்து ஒப்பந்தம் பண்ணிக்கிறது நல்லது. That mean எப்படி சொல்றது, ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்ரிமெண்ட் இல்லாமல் நீங்கள் பேசி நீங்கள் ஒரு கூட்டு தொழில் பண்ணீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் வந்து என்னுடைய கூட்டாளி என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுத்துடக்கூடாது. அப்போ இந்த வருஷம் எல்லாருமே அக்ரிமெண்ட் டீடு கரெக்டாக போட்டு வச்சுருங்க. இந்த இது இவ்வளோ தான் பர்சன்டேஜ், எனக்கு இவ்வளோ லாபம் வரணும், இவனை இவ்வளோ தான் கொடுக்க முடியுன்றதை நீங்கள் பேசுகிறத விட ஒரு அக்ரிமெண்ட்டாக போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸ்லேருந்து நீங்கள் தவிர்க்கலாம். உங்களுடைய லாபத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய, எப்படி சொல்கிறதுன்னா ஒரு லாபத்தில் நஷ்டம் வரலாம், ஆனால் நஷ்டத்தில் நஷ்டம் வரக்கூடாது இல்லையா? அப்போது உங்களுக்கு லாபங்கள் கம்மியாக இருந்தாலுமே வரக்கூடிய லாபம் கொஞ்சமாக இருந்தாலும் அது உங்களுக்கு தேவையானாலும் உங்களுக்கு கிடைக்கணும்னா முதல்ல நீங்கள் கூட்டு தொழில் பண்ணுறாங்க ஒரு அக்ரிமெண்ட் ஈடு போட்டுருங்க. இவ்வளோ தான் கொடுக்க முடியும், இவ்வளோ தான் பர்சன்டேஜ், இந்த வருஷத்துக்கு எனக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும்னு நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எழுத்துப்பூர்வமான இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் தவிர்க்கலாம். அதில் ரெண்டு பேருமே படித்து பார்த்துக்கோங்க. இல்லை வந்து இல்லை நான் அவர் படித்து அவர் வந்து என்னை ஏமாற்ற மாட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சும்மா கையெழுத்து போட்டிங்கன்னா நீங்கள் போடுற கையெழுத்து மூலிமா மிகப்பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா மூணாம் பாவம் தான் கையெழுத்து. மூணாம் இடத்துல குரு வரும்போது என்ன பிரச்சனை பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மூணுல குரு வரும்போது அலட்சியமாக இருந்துருவீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்னர் தான், நம்மளை அவர் ஏமாற்ற போகிறது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒருவேளை சம்திங் அவர் வந்து ஒரு தனக்கு இந்த வருஷம் லாபம் அதிகமாக கிடைக்கணுன்றதுக்காக சம்திங் ஏதாவது உங்களோட ஷேர்ஸையோ இல்லாட்டி உங்களுக்கு வரக்கூடிய பங்கையோ இவ்வளோ இந்த அளவுக்கு வேண்டாம் எனக்கு இவ்வளோ 60-40 போட்டுட்டு இப்போ இந்த வருஷம் வந்து 70-30 போட்டால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ நீங்கள் எல்லாத்தையுமே படித்து பாருங்கள். ஏன்னா மூணாம் இடத்துல குரு வரும்போது நம்ம அந்த அலட்சியமாக இருக்கும். அந்த அலட்சிய போக்குலேருந்து நீங்கள் வெளியில் வந்து அந்த விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக நீங்கள் பார்த்து அந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க யாராவது வீடு வாங்கணும் அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஜூன் மாதத்துக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா வட்டி அதிகமாக நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும். இப்போ ஒரு பேச்சுக்கே இப்போ நீங்கள் ஒரு ஜூலை ஆகஸ்ட் மேலே ஒரு பேங்க்குக்கு நீங்கள் லோன் போகிறீங்கன்னா அது ப்ராசஸ் ஆகி வரதுக்கு எப்படி ஒரு 2-3 மாதம் ஆகும். அதுக்குள்ளேயும் உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி வந்துடும். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த கேது பகவான் வந்து குரு பகவான் மேலே உட்காந்துருவார். அதாவது கேது வந்து கடகராசிக்கு வரும்போது குருவும் கேது ஒன்றா இருக்கும். அப்போ குரு கேது அப்படின்னாலே பொதுவாக குரு கேது சேர்க்கை வந்து ஜாதகத்தில் இருந்தால் பணக்காரன்றதை தாண்டி மிகப்பெரிய கடங்கார யோகம் தான் அந்த ஜாதகத்தில் பொதுவாகவே குரு கேது சேர்ந்தா. அது கோச்சாரத்தை சேரும் போது நம்ம இருக்கக்கூடிய பட்ஜெட் நம்ம ஒரு 50 லட்சம் 60 லட்சம் வரைக்கும் நமக்குள்ள நம்ம சேர்த்து வச்சிருக்கிற காசோ இல்லை இவ்வளோதான் என்னால் லோன் கட்ட முடியும், நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு ஒரு லோன் போட்டிருந்தீங்கன்னா அந்த 60 லட்சம்ன்றது 1 கோடி 1.5 கோடி ஆகி உங்களுக்கு மிகப்பெரிய கடன் சுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த கேது அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட சேரும்போது, தனகாரனோட சேரும்போது இந்த கேது பகவான் வந்து கடன் மிகப்பெரிய ஒரு பெரிய லெவலுக்கு உங்களுக்கு போய் கடனாலே ஆக்கி விட்டுருவார். அதனால நீங்கள் ஒரு வீடு கட்டுறதா இருந்ததுன்னா ஒரு ஜூன் ஜூலைக்குள்ளே அந்த ப்ராசஸ் முடிஞ்சு வர மாதிரி பாருங்கள். இல்லை ஜூன் ஜூலைக்கு மேலே தான் நீங்கள் ப்ராசஸ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பட்ஜெட் போட்டுக்கோங்க. எனக்கு இவ்வளோ தான் வேணும், இவ்வளோ தான் பண்ண முடியும்னு போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு ஜூலை ஆகஸ்ட்டுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்கள் பட்ஜெட் என்னவோ நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டோட அதிகமான பட்ஜெட்டில் தான் உங்களுக்கு கடன் அதிகமாகி அது மூலிமா உங்களுக்கு அந்த வீடு கட்டி முடிக்கிறதே ஒரு பெரிய தொல்லையாக போயிடும். அந்த கனவு, வீடுன்றது எல்லாருக்குமே ஒரு கனவு மாதிரி, அந்த கனவே தொல்லையாகிடக்கூடாது. அந்த வீடு கட்டக்கூடிய விஷயமே ஐயோ எனக்கு வீடே வேணாம்ப்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் நடுவுலேயே விட்டுட்டு போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க்கில் லோன் போடுறதா இருக்கட்டும், இல்லை வெளியில் கடன் வாங்குறதா இருக்கட்டும், இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் ஒரு இவ்வளோ தான் என்னால் வாங்க முடியும், என்னால் இவ்வளோ தான் கட்ட முடியும் அப்படின்ட்டு எவ்வளோ வாங்க முடியுமோ அதுக்கு மேலே ஒரு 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 500 1000 கூட அதிகமாக வாங்கிடாதீங்க. ஏன்னா அதுவே வட்டி அதிகமாகும். ஏன்னா இந்த குரு கேதுவை ராகு பார்க்குற ராகு தான் வட்டி. அதிகமான வட்டிக்கு இப்போ நீங்கள் வந்து கொடுக்குறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் நல்லா இல்லைன்னா அதிகமான வட்டி கட்டுறது இந்த ராகுனால தான். அந்த குரு கேது சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய கடன்காரனாக்கி இந்த ராகுடைய பார்வையினால் குருவுக்கு கிடைக்கும் போது அதிகமான வட்டி கட்டி உங்களால் அந்த அந்த கடன்லேருந்து மீள முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டுறாரு. அதனால கவனமாக இருக்கிறது நல்லது. கடன் வாங்குற விஷயங்களை இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. திருமணமாகாத ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் திருமணம் ஆகிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அந்த திருமணம் டக்கு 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 முடியும். இது வரைக்கும் இல்லை தான் நான் பொண்ணு பார்த்தேன் எதுவுமே கிடைக்கலன்னா இப்போ இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்குறதோ இல்லை மாப்பிள்ளை பார்க்குறதோ இந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கட கட கடன்னு இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பொண்ணு ஜாதகமே அமையலை, எனக்கு பையன் ஜாதகமே அமையலைன்னு நீங்கள் சொல்கிறவங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு கட கட கடன்னு நிறைய அலைன்ஸ் வரும். ஆனால் இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா அஷ்டமாதிபதி குரு, குருவோடைய பார்வை நல்லதுதான், குருவுடைய பார்வை திருமணத்தை நடத்தி வைக்கின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த குரு அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால அவர் பேராசையை தூண்டுவார். ஓகேவா? இந்த குரு பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால அஷ்டமாதிபதி 7ஆம் இடத்தை பார்த்தா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன ஏதுன்றது கரெக்டாக ஒரு மாப்பிள்ளை வீடாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வீட்டில் பேசிக்கோங்க. இல்லை நீங்கள் ஒரு உங்கள் பொண்ணுக்கு பையன் பார்க்குறீங்க மாப்பிள்ளை பார்க்குறீங்கன்னா கரெக்டாக பேசிக்கங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஃபினான்ஷியல் லெவல், அதாவது வரதட்சணையிலையோ சம்திங் நீங்கள் கொடுக்க வேண்டிய இவ்வளோ தான் கமிட்மெண்ட், என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும்னு நீங்கள் முதல்ல பேசிக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வராது. ஏன்னா குரு வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால 7ஆம் வீட்டை பார்க்கறதுனால திருமணம் ஆகும்போது அந்த பிரச்சனையை கொடுப்பார். அதனால் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா குரு உச்சமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த குரு உச்சம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா தப்பை மறைக்கும். குரு என்றைக்குமே நல்லா புரிஞ்சுக்கங்க, குரு பார்வை தப்பை தடை செய்யாது, அந்த தப்பை மறைக்கக்கூடிய வேலை தான் குரு பார்ப்பார். அப்போ அந்த குரு பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால அங்கே வந்து இல்லை நான் வந்து அதிகமாக இந்த வந்து நான் வந்து பொண்ணுக்கு நகை போட்டு நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிங்க, ஏன் அவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து டக்கு டக்குன்னு வாலண்டியராக வராங்க அப்படின்றது யோசிச்சு பாருங்கள். மேபி அவங்க நல்லவங்களா கூட இருக்கலாம். ஆனால் ஒரு ஆங்கிள் நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமணத்தை நடத்தி வைப்பாருன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி அந்த திருமணத்தினால பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால ரிஷபராசியில் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக திருமணத்தை ஹேண்டில் பண்ணுங்க. அந்த பாவம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க பெற்றோர்கள் இருக்காங்களா, அவங்க பெரியவங்களை பேச சொல்லுங்கள். நீங்கள் போய் பேசாதீங்க. நீங்கள் போய் பேசும்போது உங்களால் சில விஷயங்கள் உங்களை அவங்க ஏமாற்றலாம். That means நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் அந்த விஷயம். இல்லை நான் சொல்லிட்டேனே கல்யாணத்துக்கு முன்னாடி நான் அந்த விஷயத்தெல்லாம் சொன்னேனேன்னு உங்ககிட்ட கூட சொல்லுவாங்க. அதனால் ஒரு பெரியவங்களுடைய முன்னிலையில் இந்த விஷயத்தை பண்ணுறது ரொம்பவே நல்லது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய அளவுக்கு அமைப்பு உண்டு. மோஸ்ட் ப்ராப்ளி இன்னைக்கு 10th 12th இந்த வருஷம் எழுதுறீங்க அப்படின்னா ரிஷபராசி ரிஷபலக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் முக்கால்வாசி இந்த ஸ்கூல் ஃபஸ்ட்டு, காலேஜ் ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு டிஸ்டிங்ஷனில் வரக்கூடிய அளவுக்கு படிப்பில் ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2026 அமையும். ஏன்னா குரு உச்சமாக இருக்கிறதுனால குருவோட பார்வை வந்து அவருடைய உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு விழுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டுக்கு விழுது. அதனால் உங்களுடைய மேற்படிப்பு படிக்கிறவங்களும் சரி, இல்லை ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் தைரியமாக இந்த வருஷம் நீங்கள் வந்து இப்போ சில பேர் வந்து நான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கணும், நான் வந்து இந்த மாதிரி இந்த யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு வாங்கணும் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைஞ்சிருவீங்க. ஏன்னா சனி வந்து புதனுடைய வீட்டை பார்க்கறதுனால புதன் தான் படிப்பு. அது மாதிரி ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறதுனால இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, கும்பராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில அஜீரணத்தன்மை கொடுக்கக்கூடிய ராசி. அப்போ அந்த ராகு அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை சுமை காரணமாகவோ அல்லது உங்களுடைய மனச்சோர்வு காரணமாகவோ உங்களுக்கு வந்து இந்த அல்சரு அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜீரண கோளாறுகள் வருது, அஜீரண கோளாறு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக வரும். ஸோ இந்த வருஷம் வந்து உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகளும் கிடையாது. பட் ஆனால் உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சிம்மத்தில் இப்போ கேது பகவான் இருக்கிறதுனால சிம்ம ராசின்றது காலபுருஷனுக்கு வயிறு. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஃபுட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கரெக்டாக இருங்க. ரிஷபராசிக்கு இந்த வருஷத்துக்கான பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா துர்கை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நல்ல மன ரீதியாக ஒரு மன அமைதியும் கிடைக்கும். அதே மாதிரி ஃபுட்டில் வந்து நிறைய இந்த தயிர், மோர் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா என்ன வருதுன்னா உஷ்ண சம்மந்தமான பிரச்சனைகள், இந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் நீங்கிறதோட உங்களுக்கு மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அந்த உங்களுக்கு அந்த குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டென்ஷன் இருக்காது, உடல் உஷ்ணம் இருக்காது. அதனால் உங்களுக்கு சில உபாதைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் இந்த 2026 அதிகமாக எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து துர்கை அம்மன் வழிபாடு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டெய்லி உங்களுக்கு போக முடிஞ்சால் டெய்லி போங்க. இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டி போகிறத விட வெள்ளிக்கிழமையில போய் நீங்கள் துர்கை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல சிறப்பான ஆண்டாக இந்த 2026 அமையும். நன்றி, வாழ்க வளமுடன்.